என்னோட ஸ்கின் வயதான தோற்றமாயிட்டு இது நேச்சுரலாவே நான் திரும்ப இளமையான தோலை பெற முடியுமா? அதுக்குண்டான வாய்ப்பை இப்போ ரொம்ப அஃபோர்டபுளான ட்ரீட்மெண்ட்ல நீங்க பண்ண முடியும். இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு பேர் என்னன்னா மைக்ரோ நீடிலிங். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது ஒரு மிஷின் மாதிரி இருக்கும், பார்த்தா ஒரு ஆயுதம் மாதிரி இருக்கும். நீடில் பாக்குறீங்க, நீடில் வந்து பாயிண்ட் ஃபைவ் எம்எம் இல்ல ஒன் எம்எம். டாக்டர் கன்சல்ட் பண்றாங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் எம்எம் வரைக்கும் நீங்க மேபி அதை பயன்படுத்தலாம். பட் என் ரெக்கமெண்டேஷன் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்னா பாயிண்ட் ஃபைவ் எம்எம்லேயே போறது நல்லது. ஸோ இது என்னதான் சார் பண்ணுது? இதை பயன்படுத்தினா நம்முடைய ஸ்கின் வந்து பழைய மாதிரி க்ளோ ஆயிருமா? அந்த இழுவை தன்மைம்பாங்க, ஸ்கின் சாஃப்டா இருக்கு, அதெல்லாம் வந்துருமான்னு கேட்டீங்க அப்படின்னா வாய்ப்பு ரொம்ப பெருசுங்க. ஏன் அப்படின்னா உங்களுடைய முகத்துல இது சின்ன சின்ன புண்களை வந்து ஏற்படுத்த போகுது. சின்ன சின்ன புண் அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த இடத்துல எக்ஸ்ட்ராவான ஃபோக்கஸை இல்லை பிளட் ஃப்ளோவை உங்களுடைய உடல் ஏற்படுத்தி ஆகணும். அப்படி ஏற்படுத்துறதுனால கொலாஜன் அப்படிங்கிற விஷயம் உங்களுடைய முகத்துல இன்க்ரீஸ் ஆகுது. கொலாஜன் தான் உங்களுடைய ஸ்கின் நல்லா சாஃப்டாக இருக்கிறதுக்கும் பப்ளியாக இருக்கிறதுக்கும் அடிப்படையான காரணம். ஸோ ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸில் இந்த ட்ரீட்மெண்ட்டை டாக்டருடைய மேற்பார்வையில் ப்ராப்பராக பண்ணும்போது நிச்சயமாக உங்களுக்கு De-Aging ப்ராசஸ் கொஞ்சம் ஓரளவு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். இதே மாதிரியான ஸ்கின்னை பற்றி டீட்டெயில்டாக தெளிவாக தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.